பாதிப்பு விவசாய பாதிப்பு உங்களுக்கு ஏத்துக்கிறே மாட்டேலா. ஒரு விவசாயி ஒரு தொழிலாளி வந்து விவசாய இடத்துல வந்து ஏன் பேசாம இருப்பான்? ஏன் பேசாம இரு?
வண்டி வர சொல்லிடுவா.
விவசாயிக்கு பாதிக்கும் போது ஏன் கல்லை எடுக்காதீங்க, கலைக்கு வரட்டும், கலைக்கு வரட்டும்.
எடுக்காதீங்க.
அப்ப என்ன நாங்க பணக்காரர் வேண்டாம், பெரிய கோடீஸ்வரனை கொண்டு பணத்தை கொடுத்தா பொண்ணாண்டிக்கார 6 லட்சம் வாங்கியிருக்கேன். எங்களுக்கு அந்த காடை கரையை போய் நிக்கிறேன். அப்ப நாங்களே கேன போயிடலாம், கேன போயிடலாம் சார்.
பாதை
இது குவாரிக்கு பாதை கிடையாது, இது குவாரிக்கு பாதை இல்ல, நடக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு தோட்டத்துக்கு ஐயனார் கோயிலுக்கு போறது வர்றதுக்கு எல்லாத்துக்கும் பாதை.
என்னண்ணே?
அதுக்காக வேண்டி அவங்க விவசாய பூரா லட்சக்கணக்கில் வாங்கி மத்த வண்டி போற மாதிரி எடுத்து விடு. அதுக்காக வேண்டி என்ன, அதுக்கு ஒரு அளவு இல்ல. அவன் போய் லட்சக்கணக்கில் வாங்கிக்கிறது பொண்ணாட்டிக்கார
இங்க வருமா டூ வீலர் மத்தது போட்டுமா.
காரு சீப்பு தான் இது வழி போகும்.
இது
இது வழி போய்க்கோங்க. சீப்பு வேணுமா? இது வழி போய்க்கோங்க. கார் வேணுமா? இது வழி போய்க்கோங்க. டிராக்டர் வேணும்னாலும் இது வழி போய்க்கிறோம். இதுக்கு இங்கிட்டு எடுக்க கூடாது.
நிலத்தரி நீருடைய இது வந்து ரொம்ப கோணம். இது ஒரு கூட்டு போயிட்டு இருந்தனால அந்த ஒரு 4 நாள்.
ஆண்டிபட்டி தாலுகா தேக்கம்பட்டி மீனாட்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் ராஜலட்சுமி. இங்கே கல்குவாரி எங்கள் விவசாயி தோட்டத்தை ஒட்டி பக்கத்தில் கல்குவாரிக்காரவங்க வேலை செய்கிறாங்க. கல்குவாரி வந்து ஃபஸ்ட்டு வெங்கடசாமி குவாரி, அதுக்கடுத்து கேரளாக்காரவங்க குவாரி, சுரேஷ் குவாரி, இந்த மாதிரி அடுத்தடுத்து பல குவாரிகள் இருக்குது. நாங்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது. இடையூறுக்கு நாங்களும் பல தடவை நாங்களும் இடையூறு பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். குவாரியை ஓட்டாதீங்க, நிலத்தடி நீர் மட்டம் குறையுது, நீங்கள் வேட்டு போகிறதுனால எங்கள் தோட்டத்தில் பாதிப்படையுது, கல் விழுகுது, டஸ்ட் வருது, மாடு கன்றுக்கெல்லாம் பல பல பிரச்சனைகள் வருது. எங்களுக்கே சில சமயம் அந்த டஸ்ட்டை சுவாசிக்கிறதுனால, அந்த கெட்ட வெடி மருந்துகளெல்லாம் சுவாசிக்கிறதுனால எங்களுக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போயிடுது. இந்த மாதிரி பல பல பிரச்சனைகள் வருது. நாங்கள் அந்த குவாரியை ஓட்டாதீங்கன்னு சொல்லி போய் எஸ்ஐகிட்ட போய் பிசி, விஓ, தாசில்தார் எல்லா பேர்ட்டையும் நாங்களும் கலெக்டர் வரைக்கும் நேரடி மனுவே கொடுத்துருக்கோம். ஆனாலும் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவே கிடையாது. வந்தால் போலீஸ் பிசிக்காரவங்களே வந்தாலும் எங்களை நீங்கள் ஓட்ட பேசாமல் இருங்க, அவங்க சொன்ன அவங்க கலெக்டர் நேரடி பார்வையில் கொடுத்துருக்காங்க, அவங்க ஓட்டத்தையும் செய்வாங்க, நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றாங்க. நாங்கள் விவசாயி சொல்லாமல் நாங்கள் யார் சொல்கிறது? எங்களை வந்து நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்கன்றாங்க. நாங்கள் எதுக்கு ஸ்டேஷனுக்கு வரணும்? நாங்கள் ஸ்டேஷனுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறோம். ஆனாலும் எங்களை வாங்க வாங்க, இந்த செல்லப்பாண்டி வீட்டுக்கு வரப்புல தானே வா, உன்னைய ஸ்டேஷனில் வச்சு பார்த்துக்கிறோன்றாங்க. அப்போ எங்களை அவங்ககிட்ட காசு வாங்கிக்கிட்டு எங்களை என்ன வம்மம் கொடுத்துறாங்களா? விவசாயிக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்கு சொல்லுங்க?
இப்ப கல்குவாரியை ஓட்டக்கூடாதுன்னு நாங்க போராட்டம் பண்றோம். கல்குவாரி ஓடக்கூடாது. கல்குவாரி ஓட ஓட எங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டம் குறையுது, போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு. கேரளாவில இருந்து யூனிட் கணக்குல வண்டி பெரிய பெரிய லாரிகளை கொண்டு வந்து கல்லை ஏத்திட்டு போறாங்க. அந்த டஸ்ட் வண்டி பாதையில டஸ்ட் வருது. அந்த டஸ்ட்னால எங்களுக்கு பெரிய பிரச்சனை வருது. எங்க உயிருக்கு எங்களுக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைமையில நாங்க இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க இடத்துல வாழ்றதுக்கே எங்களுக்கு பயமா இருக்கு. நாங்க குவாரியை ஓடக்கூடாதுன்னு நேரடி பார்வைக்கு நாங்க கொண்டு போறோம். நீங்க குவாரியை ஓட்டக்கூடாது. இதே மாதிரி எல்லா இடத்துல இருக்கிற தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் கல்குவாரி ஓட்ட விடாதீங்க. ஓட்ட விட்டா நிலத்தடி நீர்மட்டம் குறையும். ஆரம்பத்துல என்னென்ன எப்படி எப்படி பல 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 பிரச்சனைகள்லாம் வரும்.
தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி வட்டம் குன்னூர் கிராம எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு கனிம வள கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கனிம வள கொள்ளைகள் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமும் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமும் பல முறை பல விதமான போராட்டங்களில் ஈடுபட்டு மனு அளித்துள்ளார்கள். ஆனால் இந்த மாவட்ட நிர்வாகமானது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த விவசாயிகளின் மனுக்களை செவிசாய்க்காமல் காலம் தாழ்த்துவது காரணம் என்னவென்று தெரியவில்லை. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் திருவாத்தூர் பில்டர்ஸ் என்ற ஒரு கேரளா கம்பெனி நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த பகுதியில் ஒரு 5 குவாரிகளை லீஸுக்கு எடுத்து மிக ஆழமாக வழங்கப்பட்ட அளவுகளை விட சட்டவிரோதமாக ஆழமாக எடுத்துள்ளார்கள். இந்த கனிம வள கொள்ளைகளை ஒரு நாள் ஒன்றுக்கு 1000 டிப்பர் 2000 டிப்பர் என்று இரவு பகல் பாராமல் இந்த 2 வழித்தடங்களை வைத்து அந்த விவசாயிகளின் விளைநிலங்களில் எதுவும் விவசாயம் செய்ய விடாமல் தடுத்து அவர்களை குண்டர்களை வைத்து கொன்று விடுவோம், குத்தி விடுவோம் என்று கொலை மிரட்டலும் விடுத்து விடுகிறார்கள். இதன் சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் இதுபோல மெத்தன போக்கில் செயல்பட்டால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை கையில் எடுப்போம். இந்த டிப்பர் லாரிகள் இந்த வழித்தடங்கள் செல்வதனால் இந்த அருகில் இருக்கின்ற விவசாய நிலங்களில் எதுவும் பயிர் செய்ய முடியவில்லை. அப்படி ஏதேனும் பயிர்கள் செய்தாலும் கூட அந்த பயிர்களை கடைகளுக்கு சென்று விற்க முடியவில்லை. இதுபோல ஒரு அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பெரிய கல் குவாரி நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய ராட்சத வெடி பொருட்களை வைத்து வெடிக்க செய்து வருகிறார்கள். அதன் அருகில் உள்ள ஆடு மாடு போன்ற மனித உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இந்த இடம், இந்த குவாரி அமைந்துள்ளது. எனவே இந்த மாவட்ட நிர்வாகமானது இது போன்ற ஒரு சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் கனிம வள கொள்ளை திருடர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து சீல் வைக்க வேண்டும்.